ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஃபிங்கர் மில்லட் என சொல்லப்படக்கூடிய ராகி கால்சியம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த ஒரு அற்புதமான உணவுப் பொருள். இது இயற்கையாகவே நம்முடைய எலும்பு ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடியது. உடல்ல ஒட்டுமொத்த கால்சியம் அளவையும் அதிகரிக்கக்கூடியது. நம்ம உடல்ல கால்சியம் அளவை அதிகரிக்க ராகியை பல்வேறு விதங்களில் பயன்படுத்தலாம். முதலாவதா ராகி கஞ்சி. ராகி கஞ்சியில கால்சியம் அதிகமாக காணப்படுது. இது அற்புதமான ஒரு காலை உணவு. இந்த ராகி கஞ்சியை நீங்க உங்க காலை உணவா எடுத்துக்கொள்ளலாம். இது உங்க எலும்புகளை வலுவா வைத்திருக்க உதவும். அது மட்டும் இல்லாம காலையில இதை சாப்பிடும் பொழுது வயிறு நிரம்பிய உணர்வையும் தரும். அதுபோல ராகி ரொட்டி. ராகி ரொட்டியை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது இது உங்களுக்கு தேவையான கால்சியத்தை கொடுக்குது. எலும்புகளை ஆரோக்கியமா வைத்திருக்கவும் கால்சியம் பற்றாக்குறைய நிவர்த்தி செய்யவும் ராகி ரொட்டியை சாப்பிடலாம். அதுக்கப்புறமா ராகி இட்லி. அதிகமா காலையில இட்லி சாப்பிடுபவர்கள் ராகி இட்லியை சாப்பிடலாம். ஆவியில வேக வைத்த ராகி இட்லி எலும்புகளுக்கு கால்சியத்தை கொடுக்குது. ராகி இட்லியோட பருப்பு சேர்த்து சாப்பிடும் பொழுது தசைகளை வலுவடைய செய்யும். அதுக்கப்புறமா ராகி சிப்ஸ். வழக்கமான சிற்றுண்டிகளுக்கு பதிலாக நீங்க உங்க வீட்டிலேயே ராகி சிப்ஸ் தயாரித்து அதை சாப்பிடலாம். இது கால்சியத்தை அதிகமாக கொடுக்குது. அது மட்டும் இல்லாம மிக எளிதாகவே பசியை குறைத்து உடல் எடையை குறைக்கவும் உதவுது. அதுக்கப்புறமா ராகி சூப். ராகி மாவை பயன்படுத்தி சூப்பை தயாரித்து குடிக்கும் பொழுது கால்சியத்தை எளிதில் உங்க உடலுக்கு கொடுக்க உதவுது. சூப்பை அதிகம் விரும்புபவர்கள் ராகி சூப்பை தயாரித்து குடிக்கலாம். இது உங்க எலும்புகளை வலுவாக்க வைத்திருக்கக்கூடிய கால்சியத்தை கொடுக்குது. அதுக்கப்புறமா ராகி லட்டு. இனிப்பு விரும்புபவர்கள் ராகி லட்டுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதுல கால்சியம் மற்றும் நார்ச்சத்து நிரம்பி காணப்படுது. இது உங்க ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் நடத்திய ஆய்வின்படி ராகி உங்க குழந்தைகளையும் வயதானவர்களையும் ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. இது எலும்பு வளர்ச்சியை அதிகரிக்குது, எலும்பை பராமரிக்க உதவுது. இந்த ராகி நம்ம முன்னோர்களால பல நூற்றாண்டுகளா பயன்படுத்தப்பட்டு வருது. இதுல vitamin C, vitamin E, calcium, புரதம், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் காணப்படுது. ராகியில எட்டு சதவிகிதம் புரதம், அறுபத்தி ஐந்திலிருந்து எழுபத்தி ஐந்து சதவிகிதம் கார்போஹைட்ரேட், இருபது சதவிகிதம் வரைக்கும் நார்ச்சத்து, மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் தாதுக்கள் காணப்படுது. இது மட்டுமல்லாம மற்ற தானியங்களோட ஒப்பிடும் பொழுது இதுல கால்சியம் அதிக அளவுல உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒரு கப் சமைத்த ராகி நம்ம உடலுக்கு போதுமானது என சொல்லப்படுது.